என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகை கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வந்து சொன்னது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜோசியக்காரன் மாதிரி சொல்லல, முதலமைச்சர் சொன்னது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் சொன்னதா புதிய செய்தி நமக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஹ் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த செய்தியை வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு நலத்திட்டங்கள் எல்லாம் வந்து திருப்பூர் மாவட்டத்துல தொடங்கி வச்ச முதலமைச்சர் வந்து ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து வைப்ரேட் நிச்சயமா கிடைக்கும். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நிறைய சொந்தங்களை பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா மக்கள் நிறைய எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட நான் வந்து ஆஹ் இந்த விஷயத்துல வந்து தமிழ்நாடு அரசுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறது விஷயத்தை விட தமிழ்நாடு மக்களுக்கு என்ன கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து ஆராய்ச்சி பண்ண அடிப்படையில மக்கள் நிறைய எதிர்பார்க்கறாங்க. நகைக்கடன் தள்ளுபடி ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்கறாங்க, அஞ்சு பவுன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படிதான் எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி வெற்றி ஆஹ் கட்டில அமர வச்சாங்க தமிழ்நாடு முதலமைச்சர். அதே மாதிரி மக்களுக்கு வந்து நிறைய செஞ்ச தமிழ்நாடு முதலமைச்சர். அதுல கிட்டத்தட்ட ரொம்ப பேருக்கு கிடைக்கல, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து மக்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறதா உண்மை. அது மட்டும் இல்லாம அனைத்து வங்கிகளுக்கும் தள்ளுபடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் விரும்புறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து கிடையவே கிடையாது, கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும்தான் சொல்றாங்க. இந்த தடவை என்ன கிடைக்கும், என்ன மாறு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு ஃபைனலா நான் சொல்லிடுறேன். பாருங்க, பயிர்க்கடன் தள்ளுபடி விவசாயிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பயிர்க்கடன் தள்ளுபடியில வந்து முன்னணி வகித்த தமிழ்நாடு அரசு வந்து இப்போ வந்து நேற்று திருப்பூர்ல நடந்த நலத்திட்ட உதவிகளை துவக்கி வச்ச முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த செய்தியால நமக்கு தெரிவிச்சிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அறிவிப்பே கொடுத்துட்டாங்க, பகிரங்கமா கொடுத்துட்டாங்க. அதாவது பயிர்க்கடன் யாரெல்லாம் வந்து கூட்டுறவு வங்கிகள்ல விண்ணப்பம் கொடுக்குறீங்களோ உங்களுக்கு உடனடியாவே சாங்ஷன் பண்ணி கொடுக்க சொல்றதுக்கு அதிகாரிகள் உத்தரவு போட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சுய உதவிக்குழு கடன், கல்வி கடன் இதுக்கெல்லாம் வந்து தள்ளுபடி கொடுக்கறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் தமிழ்நாடு அரசு எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தாலிக்கு தங்கம், ராமாமிர்தம் அம்மையார் பேர்ல வந்து தாலிக்கு தங்கம் கொடுக்கக்கூடிய திட்டத்தை வந்து கடந்த ஆட்சியில வந்து அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா அம்மையாரால் கொண்டு வந்தப்பட்ட திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் நிறுத்தி ஆஹ் இங்க தமிழ் மாணவ மாணவிகளுக்கு வந்து இலவசமா வந்து அந்த பணத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு பிளஸ் டூ படிச்சுட்டு காலேஜுக்கு போற மாணவர்களுக்கு அப்படிங்கிற ஒரு பக்கம் போனாலும் தாலிக்கு தங்கங்கக்கூடிய திட்டத்தை நாங்க கொண்டுட்டு வரோம்னு சொல்லிட்டு எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ட்ரெண்டிங்ல நம்ம வந்து இருபத்தி ஆறுல திமுக அரசு செய்யக்கூடிய சாதனைகளை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். சோ அரசின் கொள்கை இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. நகைக்கடன் திட்டம் அஞ்சுல இருந்து மூணு பவுனா குறைச்சதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நிறைய பேர் கடந்த ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிடைக்கல அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம இந்த மூணு பவுனா குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறார். அதுவும் கூட்டுறவு வங்கி மட்டும்தான் இப்ப டிஸ்கஷன்ல இருக்கு. சோ அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா பொதுத்துறை வங்கிகளுக்கெல்லாம் கொண்டு வரலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு பரிசீலனையும் தமிழ்நாடு அரசு கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நடந்த கூட்டத்துல, திருப்பூர் மாவட்டத்துல நடந்த கூட்டத்துல மக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் பயிர்க்கடன் வந்து ஏழை விவசாயிகளுக்கு உடனுக்குடன் கொடுக்க சொல்லியிருக்காரு. அது குறுஞ் விவசாயிகள், ஏழை விவசாயிகளுக்கு உடனடியாக கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாளுக்குள்ள அவங்களுக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் என்ன சூசகம்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு தள்ளுபடி கொடுக்கணுங்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களுக்காக சொல்லிட்டு ஆஹ் சொல்லி ஏவா வேலு சொல்லியிருக்கிறாரு. நகைக்கடன் திட்டத்துல வந்து தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏழை விவசாயிகளுடைய வாழ்க்கையை ஒளியேற்ற போகுது கண்டிப்பா அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. அது எந்த ஆட்சி வந்தாலும் சரி உண்டு. அதே சமயம் திமுக ஆட்சி வந்துச்சுன்னா நகைக்கடன் திட்டம் பிரகாசமா இருந்து மூணு சவர நகைக்கு கடன் தள்ளுபடிக்கான வாய்ப்பு அநே அநேகமா அதிகமா இருக்குன்னு தான் சொல்லலாம். இது நம்ம காட்டுல நல்ல மழை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய காட்டுல நல்ல மழை. இது டிடி சேனல் மூலமாக உங்களோட சொல்றதுல பெருமை அடைகிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னதை செய்வார், செய்யறதை தான் செய்வார் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த செப்டம்பர் மாசம் அதை ஸ்டார்ட் பண்ணி மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு நாற்பது லட்சம் பேருக்கும் வந்து மகளிர் உரிமை தொகையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க திராவிட மாடல் ஆட்சி. அநேகமாக எல்லாருக்குமே கிடைச்சிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தேர்தலுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. சார், இந்த பணம் வந்தா இப்பதான் மக்களுக்கு நலத்திட்டங்கள் நல்லவருடைய வாழ்க்கையில வந்து ஒளியேற்றணும், இன்னும் சொன்னா மகளிருக்கு தன்னம்பிக்கை வரணும் அப்படின்னு சொன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து மிக முக்கியமா பேசப்படக்கூடிய ஒரு பொருளா இருக்கிறதுனால மக்களின் எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா அஞ்சு சவரன்கிறதுல மூணு சவரன் கன்ஃபார்மா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அதாவது திமுக தலைவர் திருப்பூர் மாவட்ட நலத்திட்ட உதவிகளை துவக்கி வச்சு சொல்லக்கூடிய இந்த செய்திகள் அடிப்படையில ஐ பெரியசாமி அவர்கள் சொல்லியிருக்கிற அடிப்படையில தமிழக மக்களே ப்ரூஃபோட நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில டிடி சேனலை உங்களுக்கு வந்து எப்பவுமே வெளிச்சம் போட்டு காட்டுறதுல நம்பர் ஒன்னா இருக்கும். உங்க கூட எப்பவுமே உத்திர தோழனா இருக்கும். உங்களுக்கு எப்பவுமே பக்கத்துல இருக்கக்கூடிய நியூஸ் சேனலா இருக்கும் டிடி சேனல் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் அறிமுகம் நீங்க படுத்தினாலும் சரி, யாரும் வந்து பார்த்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பண்ணிக்க மறக்காம சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.